ஸ்கூல் படிக்கும்போது எல்கேஜிலேருந்து அப்புறம் அடுத்தடுத்த கிளாஸ் எல்லாம் படிக்கும்போது குழந்தைங்கள ஸ்கூலில் ஸ்டேஜ் ஏற்றி டான்ஸ் ஆட வைக்கிறீங்க. அந்த டான்ஸுக்கு தேவையான பொருட்கள், ப்ராப்பர்ட்டிஸு, அசசரிஸு, ட்ரெஸ்ஸஸ்ஸு என்னென்ன வேணுமோ எல்லாம் வாங்கி கொடுக்குறீங்க. பரதநாட்டிய கிளாஸ்க்கு அனுப்புகிறீங்க, டான்ஸ் வேறு வெஸ்டர்ன் டான்ஸ் கிளாஸ்க்கு அனுப்புகிறீங்க, ஆடுறத ரசிக்கிறீங்க. உங்கள் வீட்டுக்கு ரிலேஷன்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸ் வேறு யாருன்னா வராங்கன்னா எங்கள் பாப்பா இப்படி ஆடுவா பாருங்க அப்படின்னு சொல்லி ஆட வச்சு காட்டி சந்தோஷப்படுறீங்க, பெருமைப்படுறீங்க. ம் சரி, ஓகே எல்லாம். ஆனால் இந்த இன்ஸ்டா யூடியூப்னு வந்து ஒரு பர்டிகுலர் வயசுக்கு மேலே, அதாவது இந்த ஸ்கூல் போகிற ஸ்டூடெண்ட்ஸ் வயசு தாண்டின பிறகு ஆடுறாங்கன்னா ஆடுறவங்கெல்லாம் கெட்டவங்களா, பேட் கேர்ள்ஸா? அப்படி தான் சமீப காலமாக ஒருத்தர் ரொம்ப ட்ரெண்டாக உட்காந்து பொழுதுனிக்கும் யூடியூப் ஓப்பன் பண்ணாவே அவரோட பேட்டி தான் வருது, பேசிகிட்டே இருக்கார். அதில் சொல்கிறாரு, நூற்றுக்கு நூறு பர்சன்ட் இன்ஸ்டாவில் யூடியூப்பில் ஆடுற பொம்பளை பொண்ணுங்க பொம்பளைங்க எல்லாமே கெட்டவங்க, பேடு அப்படின்னு பேசுகிறார். பரவாயில்லையா சொல்லுங்கள் சார்? நான் உங்கள்கிட்ட தான் சொல்கிறேன், அதுக்கு தான் இந்த வீடியோ. நீங்கள் யாரோ எவரோ உங்களோட சேனல் பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் ஓப்பன் பண்ணாவே உங்களோட வீடியோஸ் தான் வருது. நீங்கள் பேசுகிறது நூற்றுக்கு நூறு பர்சன்ட் இரநூறு பர்சன்ட் எல்லாருமே கெட்டவங்க அப்படின்னு பேசுகிறீங்க. எப்படி இருக்கு உங்களுக்கு லேடிஸ் எல்லாம் பார்த்தா? இத்தனைக்கும் நீங்கள் ஒரு ப்ரொஃபஷ்னல் ஜாபில் இருக்கவங்க இல்லையா? போய் பாருங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் எடுத்து, ஏதாவது குறை சொல்கிற மாதிரி, தப்பாக அசிங்கமாக தப்பு சொல்கிற மாதிரி இருக்கா? இருக்குன்னு நான் சுட்டி காட்டுங்க, நான் சரி பண்ணிக்கிறேன். ஆனால் எல்லாரையும் அப்படி தப்பாக சொல்லாதீங்க. உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களோ உங்கள் பேரம்பேத்தியோ யாரும் ஆடுறதே இல்லையா? குட்டீஸு நீங்கள் கிளாஸ்க்கெல்லாம் அனுப்புறது இல்லையா? ஸ்கூல்லெல்லாம் டான்ஸ் ஆட வைக்கிறது இல்லையா? அதே குழந்தைங்க இன்னொரு பத்து பாஞ்சு வருஷம் கழித்து ஆடினாங்கன்னா அவங்க தவறா தவறானவர்களா? உங்கள் வீட்டு பிள்ளைங்களை யாராச்சும் இப்படி பேச விட்டுருவீங்களா? யார் தப்பாக இருக்காங்களோ அவங்கள மென்ஷன் பண்ணி அவங்கள மட்டும் சொல்லணும், சரிங்களா? டோட்டலாக ஒட்டு மொத்தமாக எல்லாரையும் சொல்லக்கூடாது. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ம்.